மக்களே, உங்களுக்கு அருமையான ஒரு பிளாட் தான் கொண்டு வந்திருக்கோம். 92 சென்ட்ல மெயின்ல NH road மெயின்ல தான் கொண்டு வந்திருக்கோம். பாத்துருக்க பாருங்க, சூப்பரான இடம் எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. சூப்பரான அருமையான இடம், மெயின் ரோட்டு NH ரோட்ல தான் இருக்கு. 92 சென்ட் சூப்பரான பாத்துடுங்க. அருமையான இடம், எப்பவும் போக்குவரத்து நிறைஞ்ச இடம். இந்த லேண்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த வள்ளியூருக்கும் பனகுடிக்கும் இடையில ஒரு வள்ளியூர் வந்து 2 கிலோமீட்டர் தான். நம்ம இந்த கலந்தபனை இருக்கலாம், அது NH ரோட்ல, கலந்தபனை NH ரோட்ல தான் இருக்கு இந்த லேண்டு. மக்களை பாத்துங்க, வண்டிகள்லாம் எப்படி பஸ் வண்டியில எப்படி வந்துட்டு இருக்கு பாத்துடுங்க. 24 போக்குவரத்து உங்களுக்கு NH ரோட்ல பாருங்க. சுத்தி எல்லா இடம் வீடு தான், ஹோட்டலு எல்லாமே இருக்கு. நேர் போய் எல்லா இது இருக்கு. நம்ம என்ன தேவையோ அதை நீங்க ரெடி பண்ணலாம். இந்த நம்ம இடம் இதான் என்ன இருக்கு, வெறும் கம்மியான பட்ஜெட் தான். இந்த லேண்ட் ஒரு சென்ட் உங்களுக்கு 4 ரூபா சொல்லுவாங்க, அதுலயும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நீங்க இந்த இடம் மெயின் ரோட்ல இருக்கனால நீங்க என்ன ஒரு பர்பஸ் பண்ணாலும் உங்களுக்கு அருமையான இடம் இது. போக்குவரத்துக்கு 24 மணி நேரம் எந்த ஒரு தடையும் கிடையாது. நீட்டா போயிட்டு நீங்க வரலாம். NH ரோட்ல உங்களுக்கு இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்ல எங்கேயுமே கிடைக்காது. நம்ம JS land promote மூலமா உங்களை கொண்டு வந்திருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன இடம் எங்களுக்கு தேவையோ இந்த நம்ம இதுக்கு ஸ்கிரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.